இன்னைக்கு ரெசிபி வீடியோவில்
நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மோர் குழம்பு.
ஆ ஆ
பூசணிக்காய் போட்ட மோர் குழம்பும் காய்கறி எல்லாம் போட்ட அவியலும் பண்ணியிருக்கேன்.
ஆ
இது வந்து நம்ம பொரியல் மாதிரி தொட்டுக்கிறதுக்கு அவியல்.
ஓகே.
சில பேர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நம்ம நீர்க்க வச்சோன்னாக்கா கொல கொலன்னு குழைவாக நாம் சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடலாம்.
ஆ பண்ணியிருக்கீங்க.
நான் பெரட்டலாக தான் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம தொட்டுக்கிறதுக்கு தான் பண்ணியிருக்கேன். ரெண்டுமே மொ தயிர் சேர்த்து தான் பண்ணியிருக்கேன்.
ஆ வெயில் ஆரம்பிச்சிருச்சு, கொடூரமாக இருக்கு.
ஏன்னா இது நமக்கு வெயில் காலம், ஆரம்பமே வெயில் காலம் ரொம்ப ஹெவியாக இருக்குது. அதனால தயிர் சேர்த்துக்கலான்னு தயிர் சேர்த்துன உணவாக பண்ணுறேன்.
ஓகே, அதை தான் இந்த வீடியோ ரெசிபி வீடியோவில் பார்க்க பா போகிறீங்க.
நம்ம நீங்கள் பார்க்க போகிறீங்க.
மா, என்னம்மா இன்னைக்கு லஞ்சுக்கு?
ஆமாம்மா, லஞ்சுக்கு வந்து மோர் குழம்பு, பூசணிக்காய் போட்டு மோர் குழம்பு.
ஆ ஓகே.
பூசணிக்காயை நறுக்கி கொஞ்சமாக உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு வேக போட்டு வச்சுருக்கேன்.
ஆ ஆ
இது மோர் குழம்புக்கு சரியா?
ஓகேம்மா, வேக வச்சு. ஆ
அதுக்கு தான் துவரம்பருப்பு, பச்சரிசி, கடலைப்பருப்பு எல்லாமே இவ்வளோ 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 ஒரு கையில் இந்த விரல் அளவுக்கு போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன் அரைக்க.
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ஆ ஓகேம்மா. ஓகே. ஆ ஆ
அப்புறம் இது வந்து அவியலுக்கு.
அவியலுக்கு அவரைக்காய், முருங்கைக்காய், வாழைக்காய், சேனைக்கிழங்கு, சொரைக்காய், கேரட் இதெல்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கீங்க.
ஆமாம், அவியலுக்கு என்ன? ஆமாம், ஆ ஆ சேனக்கிழங்கு சொல்லு. ஆ ஆ போட்டு உருளைக்கிழங்கு. ஆமாம், கழுவலை, எல்லாத்தையும் தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன்.
உருளைக்கிழங்கு ஆ வச்சுருக்கீங்க. ஓகே ஓகே ஓகேம்மா.
அப்புறம் இதை வந்து இப்போ வேக போட போகிறேன். அவியலில் வந்து நிறைய விதம் பண்ணுவாங்க.
ஆ ஓகே, ஸ்டைலில் பண்ண போகிறீங்க.
இது நம்ம வீட்டு ஸ்டைல். ஆமாம்,
ஓகேம்மா. இது என்னம்மா?
இதை வேக போடும்போது நாம் இப்போ தேங்காய் எண்ணெயை தான் தாளிக்கணும் சரியா?
ஆ ஆ ஆ அவியலுக்கு.
கொஞ்சம் ஆமாம், அதை வந்து இப்போ நான் வேக போடும்போதே கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு
ஆ ஆ
ரெண்டு பச்சை மிளகாயை போட்டுட்டு
ஆ தேங்காய் எண்ணெய் போட்டு பச்சை மிளகா போட்டு
கொஞ்சம் இதை இப்படி த வதக்கிட்டு நாம் இந்த காய்கறியை போட்டுடலாம்.
ஆ
உப்பு போட்டு மஞ்சத்தூள் போட்டு கொஞ்சம் வேக போடலாம்.
ஓகேம்மா. ஆ ஓகேம்மா.
நம்ம குக்கர்லேயும் போடலாம்.
ஆ
நான் இதுலேயே வானலிலேயே போட்டு வைக்கிறேன்.
ஓகே.
வேக வதக்கிட்டேன்னா ஆமாம் ஆமாம் லைட்டாக வதக்கினா போதும்.
தேங்காய் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டீங்க. ஓகே.
அப்புறம் இந்த காயெல்லாம் உள்ளே போட்டுருவோம்.
ஆ தண்ணியும் ஊற்றணும் இதுக்கு.
ஆமாம், தண்ணி ஊற்றினா தானே வேகும்.
ஆ ஓகே. காயெல்லாம் போட்டீங்க.
ஆமாம்மா, கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம்.
ஆ
சில பேர் மஞ்சத்தூள் போட மாட்டாங்க அவியலுக்கு.
ஆ
நான் கொஞ்சமாக போடுறேன் சரியா?
போடுறீங்க. ஓகே.
அப்புறம்
காய் வேகும்போதே உப்பு போடுவீங்க.
உப்பு. ஆமாம், எல்லா காயும் ஒன்றா வெந்துடும் நல்லா.
ம் ஓகே.
அப்புறமா தண்ணி காய் மூழ்கிற அளவுக்கு விட்டால் போதும், ரொம்ப விட வேண்டாம்.
ஆ ஆஹா. அதாவது அளவாக விட்டுக்கணுங்கிறீங்க.
ஆமாம், இந்த காய் மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும்.
ம் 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 ஆமாம்மா.
அதுக்கு மேலே இருக்கணும்னு இல்லை. பார்த்தியா, தெரியறதா? போதும்.
இனி இது வேகட்டும் இல்லையா?
ஆமாம், மூடி போட்டுட்டோன்னாக்கா அது வெந்துக்கும். நான் அதுக்குள்ளே போய்
ஓகேம்மா. ஆமாம்.
நீங்கள் ஓகே.
மோர் குழம்புக்கு அரைச்சிட்டு வருவேன்.
அதாவது இந்த இது கூட என்னத்தை போடுவீங்க?
தேங்காய்
இதையும் தேங்காயும்.
தேங்காய் சீரகம் கொண்டு வரேன்.
ஓகேம்மா.
இதை போட்டுக்கலாம்.
ஆ ஆமாம்மா, அதை போட்டிருக்கீங்க.
ஊற வச்சுருந்தோம்ல. ஆமாம், அரிசி, துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு எல்லாம்.
அதான். ஆ ஓகே.
அப்புறமா மிளகா கொஞ்சம் சுருக்குன்னு போடணும், ஏன்னா மோர் தானே, காரம் மட்டுப்படும்.
ஆமாம். ஓகேம்மா.
அதனால் அஞ்சு போட்டிருக்கேன்.
ம் ஓகே.
தேங்காய்
தேங்காய் இருக்கு.
நம்ம குழம்புக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம்.
ஓ,
இது நான் கொஞ்சமாக இருந்தால் போதும்.
மோர் குழம்புக்கு
ஆமாம், அவ்வளோதான். அப்புறம் மஞ்சத்தூள்,
மஞ்சத்தூள்.
சீரகம், சீரகம் போடணும்.
சரிம்மா. மோர் குழம்புக்கு சீரகம் இம்பார்ட்டண்ட்.
ஆ சீரகம் கண்டிப்பாக போடணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடலைப்பருப்பு ஒன்று வந்துடுது.
ம் ம் அப்புறம் கடைசியாக மஞ்சள்.
சீரகம், ஆமாம், மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிட்டு வந்துடுறேன்.
ஆ, அரைச்சிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டிங்க இல்லையாம்மா?
ஆமாம்மா, அரைச்சிட்டேன்.
ஓகே
தயிரை வந்து இப்படியே கலந்தால் கட்டி கட்டியாக நிற்கும்.
ஓகே
அதனால் மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வரேன்.
ஓகேம்மா.
ஆ
ம். ஓ, இது இப்படியே கலக்கக்கூடாது.
ஆமாம்
சரி, ஓட்டிட்டு வாங்க. ம். தயிர் அடிச்சிட்டிங்களாம்மா?
ஆமாம்மா, இந்த பாரு அடிச்சுட்டு வந்துட்டேன்.
ம். நான் கட்டி தட்டாமல் இதாக இருக்கும்.
ஆமாம், நீர்க்க இருக்கணும்.
ஓ, அதனால்.
ஆமாம், போட்டுட்டோம்.
ம்.
நான் ஏற்கனவே அரைச்சதை மிக்சியில் ஓட்டி தண்ணி வச்சுருக்கேன். அந்த தண்ணியை இது ஒரு கலக்க கலக்கிட்டு நம்ம அதையெல்லாம் சேர்த்துக்கலாம்.
ஓகேம்மா. ஆ ஓகேம்மா.
ம்
ம். அதெல்லாம் ஊற்றி நல்லா கலக்கிக்கணுமா?
ஆமாம்மா
இது அந்த அரைச்சி வச்சது மிக்சியில் இது பண்ணது இதுக்கு.
ஆமாம்மா
ஓகேம்மா. வேக வச்சு வச்ச பூசணிக்காய்.
ஆமாம், அதை அதில் போட்டுருவோம்.
ஓகே.
போட்டு உப்பு உப்பு போடணும்.
ஆ மறுபடியும்
முதல்ல காய்க்கு உப்பு போட்டிருக்கேன்.
ஆ பூசணிக்காய் வேக வைக்கும்போது மஞ்சத்தூள் உப்பு போட்டிருக்கீங்க.
ஆமாம், உப்பு போட்டிருக்கேன்.
ம்.
இப்போ இதுக்கு மட்டும்
ஓ,
அரைச்ச கிரேவிக்கு போடணும்ல, தகுந்த மாதிரி போட்டுக்கணும்.
ஆமாம்மா. ஓ சரி.
சரியா?
ஓகே.
போட்டுட்டு பெருங்காயத்தூள் போடணும்.
ஆ ஓ.
நம்ம கட்டி பெருங்காயமானா அரைக்கும் போதே போட்டுக்கலாம்.
ஆ ஆ பவுடர்.
இப்போது தூளானதுனால நான் கொஞ்சமாக போட்டுக்கிறேன்.
ஓகேம்மா.
குட்டி ஸ்பூனில் கால் ஸ்பூன் ம் போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுடலாம்.
ம் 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 ஓகேம்மா.
ஒரு கொதி வரட்டும். அப்புறம் தாளிச்சு கொட்டணும்.
ம்.
காய் நல்லா, ஆமாம்மா நல்லா வெந்துருச்சு.
காய். ஆ ஆமாம்மா, காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ அவியலுக்கு என்ன பண்ண போகிறீங்க?
தேங்காய் அரைக்க போகிறேம்மா.
ஓகே, அவியலுக்கு தேங்காய்.
ஆமாம், இப்போ நாம் பண்ணுறது வந்து பெரட்டல் மாதிரி தான். சில பேர் நீ நல்லா கொல கொல கொலன்னு வச்சு சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிடுவாங்க.
ஓகேம்மா. ஆ பெனஞ்சும் சாப்பிட
நாம் சும்மா பெரட்டல் தொட்டுக்கிறது தான். ஆமாம்
தொட்டுக்கிறது மாதிரி விதம் பண்ண போகிறீங்க. ஓகே, இதுக்கு தேங்காய் போடுறீங்க ஃபஸ்ட்டு அரைக்க.
ஆமாம்மா.
தேங்காய் எவ்வளோ போடணுமா? ஒரு
ஒரு முக்கால் முழு சின்ன சின்ன பவுலில் போட்டிருக்கேம்மா.
இதில்.
இவ்வளோ பெரிய பவுண்டு ஃபுல்லாக போட்டிருக்கேன்.
ஓகேம்மா. ஆ ஓகே.
சரியா? அப்புறம் நாலு பச்சை மிளகாய், ஏற்கனவே ரெண்டு போட்டிருக்கோமா வேகும்போது, இப்போ நாலு போட்டிருக்கேன்.
ஆமாம்மா. ஓகே,
காரம் வேணும்னு இன்னொன்று கூட நீங்கள் போட்டுக்கலாம்.
ஆட் பண்ணிக்கலாம்.
அப்புறம் சீரகம்
ஆ ம்
ஒரு கால் டீஸ்பூன்,
ம்
அவ்வளோதான். இதை போய் நைஸாக அரைக்கக்கூடாது, திப்பி திப்பியாக அரைச்சிட்டு வந்தால் போதும்.
ம் ஓ ஓகேம்மா. என்னம்மா பண்ணா மோர் குழம்பு?
மோர் குழம்பு இதோ அப்படியே நர பொங்கி வருது. நிறுத்திட்டு தாளிக்கிறது தான் இதெல்லாம் இனி.
ஓகேம்மா.
சரியா?
ஓகே.
இனி காய்க்கு, ஆமாம், அவியலுக்கு வந்து நம்ம என்ன பண்ணுறோன்னாக்கா, அரைச்சிட்டேமே, இப்படி கெட்டியாக அரைச்சிட்டேன்.
அவியல் அரைச்சிட்டிங்க. ஆ ஓகேம்மா. ஏன்னா பெரட்டல் மாதிரி தான் நம்ம பண்ண போகிறோம்.
ஆமாம்,
ஓகே.
தயிர் வந்து கெட்டியாக இருக்கணும், நீர்க்க இருக்கக்கூடாது
எதுக்கு மோர் குழம்புக்கு?
அவியலுக்கு.
அவியலுக்கும் தயிர் ஊற்றணுமா? ஓகே ஓகே, எனக்கு தெரியல, அதை கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
ஆமாம்,
ஓகே.
அவியலுக்கும் தயிர் ஊற்றணும்.
ஆ ஓகே, கெட்டியாக இருக்கணும்.
ஆமாம், நீர்க்க இருந்தால் அவியல் நீர்த்து போயிடும்ல, அதனால் நம்ம நம்ம தயிர் கொஞ்சம் நீர்க்க இருக்கிறதுனால நான் இதில் தண்ணி சேர்த்தலை.
ம் ஆமாம் ஆமாம். ஓகே. ம் ம் ஓகேம்மா.
இதை ஊற்றும் போது, இது போடும்போது அது பேலன்ஸ் ஆகிக்கும்.
பேலன்ஸ் ஆகிக்கும்.
அதுக்காக இதை கெட்டியாகவே போட்டு பெரட்டிடுவேன்.
ஓகேம்மா. ம் ம்
ஏன்னா இன்னும் டேஸ்ட்டு தான்.
ஆடையோடு போட்டால் நல்லா.
ஆ, நான் ஆடையோடு தான் போடுறேன்.
ஓகே, ஆடையோடு தான் எடுத்து வச்சுருக்கீங்க.
ஆமாம்
ஸோ இது நல்லா அந்த அரைச்சதை போட்டு ஒரு கிளறு கிளறிடணும் இல்லையாம்மா?
ஆ ஆமாம் ஆமாம்மா.
ம் இது கிளறிட்டு விட்டுருவீங்க.
தயிரை விட்டுருவேன்.
அப்புறம் இதுக்கும் தாளிக்கணுமா?
ஆ, தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் விட்டு தாளிக்கணும். தேங்காய் எண்ணெய் மேலாப்புலையும் விடலாம் நிறைய.
ஓ,
நம்ம உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறது இல்லை, அதனால் தாளிக்க மட்டும் செய்கிறேன்.
பிடிக்காது செய்வீங்க. இல்லைன்னா நிறைய விடலாம்.
ஆ, மேலாப்பில் விட்டுக்கலாம். எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சம் அப்படியே விட்டுக்கலாம், ஒரு ரெண்டு ஸ்பூன்.
ஓகே ஓகேம்மா. ம்
இப்போ இதை
தயிர் ஆ விடுங்க.
எடுத்து வச்சுருக்கேன் பாரு, விடுறேன்.
இப்போ தயிர் எவ்வளோ?
ஒன்று ரெண்டு
ரெண்டு மூணு.
மூணு நாலு விடுறேன். ஓகேவா?
ஓகேம்மா. நம்ம தயிர் கொஞ்சம் தண்ணியாக இருக்கிறதுனால நீங்கள் தனியாக தண்ணி ஆட் பண்ணல.
ஆமாம்மா.
அதோட நம்ம அவியல் பெரட்டல் மாதிரிங்கிறதுனாலையும் நமக்கு தயிர் தேவை இல்லை இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம்.
ஓகேம்மா.
இல்லைனாக்கா இன்னும் கொஞ்சம் தயிரை விடலாம்.
ம்
கொஞ்சம் நீர்க்க அரைச்சதுக்கும் விட்டுக்கலாம்.
ஆ ஓகேம்மா.
சரியா?
ம். கொஞ்ச நேரம்.
ஆமாம் ஆமாம் இருந்து அப்புறம் எல்லாம் தாளிச்சு கொட்ட வேண்டியதான்.
ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம். ம்.
பாரு, இதுவும் ஆயாச்சு.
ம்.
மோர் குழம்பையும் நிறுத்திடுவேன்.
ம்.
தாளிச்சுக்கலாம்.
ஓகேம்மா.
சரியா?
இதுவும் தாளிச்சுக்குவோம் இல்லையாம்மா?
ஆமாம், எல்லாம் தாளிக்கணும்.
ஓகே. ரெண்டுத்துக்குமே தேங்காய் எண்ணெய் தானாம்மா?
இல்லைம்மா, இது அவியலுக்கு மட்டும் தேங்காய் எண்ணெய்.
இல்லையா? ஓகே. இப்போ அவியலுக்கு தாளிக்க போறீங்க.
ஆமாம், தாளிப்பு ஒன்றும் கிடையாது. அதுக்கு பச்சையாக கூட நம்ம போட்டுக்கலாம், எண்ணெயை விட்டுக்கலாம்.
ஆ. ம்.
சரி, நம்ம வீட்டில் யாருக்கும் தேங்காய் எண்ணெய் பிடிக்கிறது இல்லைங்கிறதுனால நான் கொஞ்சம் சூடு பண்ணி கருவேப்பிலையை அதில் போட்டு போடுறேன்.
ஆ. ஓ!
இல்லைன்னா நம்ம அது பண்ண வேண்டாம். கடுகெல்லாம் இதுக்கு போட மாட்டோம், வெறுமை எண்ணெய்.
போட மாட்டீங்க. அதில கருவேப்பிலையும் போட்டு.
ஆமாம், பச்சை கருவேப்பிலை தான் அதுக்கு டேஸ்ட்டே.
Okay, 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 okay.
நான் வந்து உங்களுக்கு பிடிக்காது எண்ணெய்ங்கிறதுனால.
இது பண்ணிட்டீங்க.
ஆமாம், கம கம எண்ணெய் வாசம்தான், ஆனால் உங்களுக்கு பிடிக்க மாட்டேங்கிறது.
ஆ. <laughs>
முடிஞ்சது. அப்படி ரொம்ப நம்ம கிளறிட்டே இருக்கக்கூடாது.
சூப்பரா அவியல். ஏன்னா காயெல்லாம் ஆயிடும்.
ஆமாம், அது அவ்வளோ ஒரு இது நல்லா இருக்காது
ஓகே. இது வந்து அவியல். பிரட்டல் மாரி பண்ற அவியல்.
அவியல். ஆமாம்மா, முடிஞ்சது. இனி அடுத்தது நம்ம மோர் குழம்புக்கும் தாளிச்சிக்கலாம்.
ஆ. தாளிச்சிருவோம்.
மோர் குழம்புக்கு வேறு எண்ணெய் தான் விடுவேன்.
ஆ. ஓகேம்மா. ஸோ இதுக்கு தாளிச்சிட்டீங்க. இது கடுகெல்லாம் போடுவீங்க இல்லையா?
ஆமாம்மா, மோர் குழம்புக்கு கடுகு போடுவேன்.
கடுகு, கருவேப்பிலை, ஒரு வர மொளகா.
ஒரு வர மிளகா போட்டிருக்கேன்.
ஓகே.
இது அங்கே இருக்குது, அங்கே வச்சுருக்கேன்.
ஸோ இப்போ இதுக்கு தாளிச்சு கொட்டிருவீங்க.
அடுத்து ரசத்துக்கும் தாளிச்சுப்பேன்.
ஓகே. ஸோ இன்னைக்கு ரெசிபியில் நம்ம பார்க்க போகிறது மோர் குழம்பும் அவியலும் தான்.
ஆமாம் ஆமாம்மா, ஏன்னாக்கா இந்த வெயில் காலத்துக்கு நம்ம தயிர் சேர்த்திக்கிறது ரொம்ப நல்லது.
ஆ. நல்லது.
அதனால நம்ம தயிர் சேர்த்திக்கிற உணவாக சாப்பிடலாம்.
இவ்வளோ சீக்கிரமாக வந்துருச்சு வெயில்.
ஆமாம், அதுவும் ரொம்ப அதிகமாக இருக்குது, ஆரம்பமே அதிகமாக இருக்குது.
இப்போவே அதிகமாக இருக்கு. இனி இதை நினச்சா தலையே சுத்துறது.
ஆமாம், அதனால நம்ம என்ன பண்ணணும், தயிர் சேர்த்திக்கலாம், நீர்க்காயெல்லாம் நம்ம சேர்த்திக்கலாம்.
சேர்த்துக்கலாம். அதுக்கு தான் பூசணிக்காயோ இது பண்ணிருக்கேன்.
பூசணிக்காய், தர்பூசணி குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். அந்த மாதிரி இதுலேயும் நம்ம தயிர் சேர்த்திருக்கோம்.
ஓகேம்மா.
ஆ.